ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. நீங்கள் பார்க்குற இந்த ஃபோன், நீங்கள் எந்த பொருளை வாங்கணும், நீங்கள் எந்த நியூஸை நம்பணும், நீங்கள் யாரை ஹேட் பண்ணுறீங்க, எல்லாமே இந்த A I தான் டிசைட் பண்ணுது. நாம் எல்லாரும் சுயமாக தான் சிந்திக்கிறோமா, இல்லை ஒரு டெக்னாலஜிக்கு அடிமையாயிட்டோமா? இந்த வீடியோவில் A I நம்மளை கண்ட்ரோல் பண்ணுற அஞ்சு விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்கள் ஃபோனை தொடுறதுக்கே ஒரு செகண்ட் யோசிப்பீங்க. நான் உங்கள் ஷேக், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First, job killer. A I உங்கள் வேலையை மட்டும் இல்லை, அது உங்கள் சம்பளத்தையும் குறைக்குது. ஐடி, டிசைன், டேட்டா என்ட்ரி இந்த மாதிரி வேலைகள்லாம் A I விலை குறைவாகவும் சுலபமாகவும் பண்ணுது. சமீபத்தில் நிறைய கம்பெனிகள் புதுசாக ஆள் எடுக்கிறத நிப்பாட்டிட்டாங்க. காரணம் என்னென்னா, சாட் ஜிபிடி மாதிரி A I tools writing வேலைகளை ஈஸியாக பண்ணிடுது. முன்னாடியெல்லாம் ஒரு ஆளுக்கு இருபதாயிரம் ரூபா கொடுத்த கம்பெனி இப்போ A I வச்சு ரொம்ப சுலபமாக முடிச்சிடுறாங்க. இது வரைக்கும் பணத்துக்காக ஓடணும், ஆனால் இப்போ வேலைக்காக போராடணும். Second, the deep fake disaster. எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது கூட தெரியாத அளவுக்கு A I ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துது. டீப் ஃபேக் டெக்னாலஜி இப்போ ரொம்பவே ஈஸி ஆயிடுச்சு. உதாரணத்துக்கு சமீபத்தில் ஒரு பெரிய நடிகையோட பொய்யான வீடியோ நிஜம் மாதிரியே வெளியாச்சு. அவங்க அதை செய்யவே இல்லை, ஆனால் அது உலகத்துக்கே அவங்க மேலே தவறான அபிப்பிராயத்தை உருவாக்குச்சு. இப்படியே போச்சுன்னா யாரை நம்புறதுன்னே தெரியாது. உலக தலைவர்கள் பேசுறது, நாம் பார்க்குற பெரிய நியூஸ், இதெல்லாம் பொய்யா கூட இருக்கலாம். இனிமே கண்ணால் பார்க்குறத கூட உண்மை நம்பிடாதீங்க, அதை A I வச்சு கூட பண்ணியிருக்கலாம். மூணாவது, த surveillance. இதுதான் ரொம்ப ஆபத்தானது. நீங்கள் தனியாக இல்லை, A I உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. ஸ்மார்ட் ஸ்பீக்கர்ஸ், ஸ்மார்ட் டிவி, ஏன் நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபோன் கூட நீங்கள் என்ன பேசுகிறீங்க, உங்கள் பழக்க வழக்கம் என்ன, உங்கள் உடம்புல என்ன பிரச்சனை இருக்குது, எல்லாத்தையுமே நோட் பண்ணுது. உதாரணத்துக்கு நீங்கள் உங்கள் ரூமில் கூகுள் ஹோம், அலெக்சா வச்சுருந்தா நீங்கள் பேசுகிற சாதாரண விஷயங்கள் கூட ரெக்கார்ட் ஆகி அதை கம்பெனிகளுக்கு விளம்பரத்துக்காக வித்துடுறாங்க. இதில் உங்கள் மெடிக்கல் டேட்டா கூட போகலாம்னு சொல்கிறாங்க. நாலாவது, Emotional manipulation. நம்ம மூளையில் இருக்க ஆசையை A I தான் கண்ட்ரோல் பண்ணுது. அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ் மாதிரி ஓடிடி பிளாட்ஃபார்மில் நீங்கள் எப்போ அழுவீங்க, எப்போ பிரேக் எடுப்பீங்கன்னு கூட இந்த A I கணிச்சு வச்சுருக்கோம். உதாரணத்துக்கு இதை நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்துருக்கலாம். ஒரு எபிசோடு பார்த்துட்டு இருக்கும் போதே அது முடியறதுக்குள்ளே அடுத்த எபிசோடுக்கு ஆட்டோ ப்ளே ஆகும். ஒரு செகண்ட் கூட உங்களை யோசிக்க விடாது. நீங்கள் அப்செட்டாக இருக்கும்போது ஏதாவது ஒரு பொருளை வாங்கவோ ஒரு ஷோவை பார்க்கவோ ரெக்கமெண்ட் பண்ணும். நீங்கள் தான் A I-யோட டார்கெட். உங்கள் ஆசைகளை வேற வேற கம்பெனிகளுக்கு விற்கிது. அஞ்சாவது, Filter bubble. நாம் எதை பார்க்கணுங்கிறத A I தான் டிசைட் பண்ணுது. உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்கும்னு ஏஐக்கு தெரிஞ்சால் திரும்ப திரும்ப அதையே தான் காட்டிக்கிட்டு இருக்கோம். வேற ஏதாவது முக்கியமான நியூஸ் வந்தால் கூட உங்களுக்கு காட்டவே காட்டாது. உதாரணத்துக்கு ரெண்டு வருஷம் முன்னாடி வெளிநாட்டில் நடந்த ஒரு எலெக்ஷனில் ஃபேஸ்புக் பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்ச நியூஸையே A I திரும்ப திரும்ப காட்டினதுனால எது உண்மை எது பொய்ன்னு கூட அவங்களால சிந்திக்க முடியாமல் போச்சு. இந்த மாதிரி தான் A I நம்ம யோசனைகளை ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயே சிக்க வச்சிருது.
ஸோ மக்களே, ஏஐயோட இந்த விளையாட்டுக்குள்ளே நம்ம எல்லாருமே இருக்கோம். இதிலிருந்து தப்பிக்க ஒரே ஒரு வழி தான் இருக்குது. கொஞ்சம் உஷாராக இருக்கணும். உங்கள் டேட்டாவை கவனமாக பார்த்துக்கோங்க. உங்கள் சொந்த யோசனையை ஏஐ கொடுக்காதீங்க. நீங்கள் தான் உங்கள் ஃபோனுக்கு ஓனர், ஏஐ கிடையாது. இந்த அஞ்சு விஷயத்தில் எது உங்களுக்கு பயமாக இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.